விருதுநகரில் கிழக்கு காவல் நிலைய பகுதியில் வசித்து வந்தவர்தான் செந்தூர் பாண்டி, வயது 43. இவருடைய மனைவிதான் கல்பனா தேவி, வயது 38. இந்த தம்பதியினருக்கு திருமணமாகி 14 வருடங்கள் ஆகிறது. 2 பிள்ளைகளும் உள்ளனர். கடந்த 5 மாதங்களுக்கு முன்பிலிருந்தே கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி குடும்ப தகராறு ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் விரக்தியடைந்த கல்பனா தேவி விருதுநகர் கிழக்கு காவல் நிலையத்தில் கணவர் மீது புகாரும் கொடுத்துள்ளார். இந்த புகார் தொடர்பான விசாரணைக்கு பிறகு செந்தூர் பாண்டி சென்னையில் இரும்பு கடையில் கூலி வேலைக்காக சென்று விட்டார். அதன் பிறகு விருதுநகரில் பிள்ளைகளுடன் தனியே வசித்து வந்த கல்பனா தேவி கிழக்கு காவல் நிலைய பகுதியில் இருந்து அந்த வீட்டை காலி செய்துவிட்டு பர்மா காலனி பகுதியில் குடியேறியிருக்கிறார். இது பற்றி தகவல் அறிந்த செந்தூர் பாண்டி தீபாவளி சமயத்தையொட்டி வீட்டிற்கு திரும்பி வந்திருக்கிறார். அப்போது மனைவியின் நடத்தை மீது சந்தேகப்பட்ட செந்தூர் பாண்டி அவருடன் தகராறில் ஈடுபட்டதாகவும் தெரிகிறது. இதையடுத்து கணவருடன் வாழ மறுத்த கல்பனா தேவி நீதிமன்றத்தில் விவாகரத்து வழக்கும் தாக்கல் செய்ததோடு தனக்கு பழக்கமான நபர் மூலமாக இந்திரா நகர் பகுதியில் புதிதாக ஒரு வீடை பார்த்து குடியேறியும் இருக்கிறார். தொடர்ந்து செந்தூர் பாண்டி கல்பனா தேவி தம்பதியினரின் விவாகரத்து வழக்கு மீதான முதல் விசாரணை கடந்த 5ஆம் தேதி நடைபெற்றது. இதில் ஆஜரான செந்தூர் பாண்டி எனக்கு விவாகரத்து கொடுக்க சம்மதம் இல்லை என நீதிபதியிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து இந்த வழக்கு விசாரணை வருகிற பிப்ரவரி மாதத்திற்கு ஒத்தி போட்டு நீதிபதி உத்தரவிட்டும் இருந்தார். இதையடுத்து சென்னை சென்ற செந்தூர் பாண்டிக்கு மனைவியான கல்பனா தேவியின் நடத்தை மீது சந்தேகம் அதிகரித்திருக்கிறது. எனவே அவரை கொலை செய்யும் நோக்கிலேயே பொங்கல் விடுமுறைக்காக சென்னையிலிருந்து விருதுநகருக்கு வரும்போதே கத்தியுடன் வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் நேற்று காலை பிள்ளைகள் இருவருமே பள்ளிக்கு சென்றுவிடவும் கணவன் மனைவிக்கு இடையே விவாகரத்து தொடர்பான பேச்சு தகராறாக மாறியிருக்கிறது. இதில் ஆத்திரமடைந்த செந்தூர் பாண்டி தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் கல்பனா தேவியின் கழுத்தை அறுத்து கொலை செய்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து மனைவியை கொலை செய்த சம்பவத்தில் நேரே காவல் நிலையத்துக்கு சென்று செந்தூர் பாண்டி விருதுநகர் மேற்கு காவல் நிலைய போலீசாரிடம் சரணடைந்திருக்கிறார். செந்தூர் பாண்டியின் ஒப்புதல் வாக்குமூலத்தை அடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைதும் செய்தனர். இதற்கிடையே உயிரிழந்த கல்பனா தேவியின் உடலை மீட்ட போலீசார் உடற்கூறு ஆய்வுக்காக விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பியும் வைத்திருக்கிறார்கள்.